குட்டி சுட்டி குழந்தைகளுக்கு விஜய் வெங்கட்டின் அன்பான வணக்கங்கள். ஆசிரியர் கி. ராஜநாராயணன் அவர்கள் எழுதிய தாத்தா சொன்ன கதைகள். இதுல மூன்றாவது கதையாக களவு போன காளை மாடு. கழுகுமலை மாட்டுச்சந்தையில பெயர் தெரியாத ஒருவர் சொல்ல கேட்டது இந்த கதை அப்படின்னு ஆசிரியர் சொல்றார். ஒரு சம்சாரினா ஒருவர், ஒரு ஆள். அவர்கிட்ட நல்ல காளை மாடு ஒன்று இருந்துதான். அது திருடு போயிடுச்சான். கிராமங்கள்ல மனுஷங்களுக்கே அடக்கமான வீடு கிடையாது. மாடுகளுக்கு எங்க வீடு கிடைக்கும்? நினைக்கிற இடங்கள்ல வெளியே வீடுகளை ஒட்டி மாடுகளை கட்டி வச்சிருப்பாங்க. கோடையில மட்டும், அதாவது வெயில் நேரத்துல மட்டும், வெயில் காலத்துல மட்டும் மாட்டுக்கு பக்கத்துல பாதுகாப்புக்கு படுத்துக்கலாம். ஆனா தை மாசி காலங்கள்ல குச்சி வீட்டுக்குள்ள இந்த குளிருக்கு பயந்து முடங்கி படுத்து கிடக்கிற இந்த காலங்கள்ல தான், சோன்னு வேற மழை கொட்டிட்டு இருக்கிற இந்த காலங்கள்ல தான் மாடு திருடுற கள்வர்கள் வருவாங்க. இந்த சம்சாரிக்கு, அதாவது இந்த ஆளுக்கு ஒரே ஒரு காளை மாடு தான் இருந்தது. அதுவும் இப்போது திருடு போயிடுச்சு. சம்சாரிக்கு மாடு இல்லாம ஒரு காரியமும் நடக்காதே. பல இடங்கள்லையும் தேடி பார்த்தார், விசாரிச்சும் பார்த்தார். ஒரு துப்பும் கிடைக்கல. கெட்ட மாட்டை தேடி பார்க்கறதுக்குள்ள 8 மாட்டை பார்த்து வாங்கிடலாம் என்பது சொலவடை. ஆகவே சம்சாரி மாட்டுச் சந்தையை பார்த்து போனார். எதுக்கு? புது மாடு பிடிக்கிறதுக்காக. சந்தையில பல மாடுகளை பார்த்துக்கிட்டே வந்த போது ஒரு இடத்துல இவரோட மாடு இருக்கிறத பார்த்துட்டார். ரொம்ப வருஷங்கள் இவர் அதோட பழகி வந்திருக்கிறதால பார்த்த உடனேயே கண்டுகிட்டார். சந்தையில கொண்டு வந்து அதை விற்க வேண்டும் என்று அதை கொண்டு போனவன் நல்ல மேனியாக வளர்த்து கொம்புகளை சீவி பார்க்க நன்றாக இருக்கும்படியாக கொண்டு வந்து கட்டியிருந்தான் அவனோட மாட்டை. கிட்ட போய் அதை தட்டி தடவி கொடுத்தார். அதற்குள்ள அந்த மாட்டை களவாண்டு கொண்டு போனவன், என்னையா மாடு விலைக்கு வேணுமா அப்படின்னு கேட்டான். அந்த சம்சாரிக்கு அவனை பார்த்ததும் கோபம் வந்துருச்சு. திருட்டு பயலே, மாட்டை திருடிக்கிட்டு வந்ததும் இல்லாம சொந்தக்கார மாதிரி விலையும் சொல்றியா என்கிட்டயே அப்படின்னு கோபமா கேட்டார். ஒரு வினாடி திருடன் தகைச்சாலும் பளிச்சுன்னு சுதாரிச்சுக்கிட்டு, என் மாடா இருக்க போய் தான் அது என்கிட்ட இருக்கு, இல்லை இது உன் மாடா இருந்தா உன்கிட்ட இல்ல இருக்கும் அப்படின்னு சொன்னான். அவங்களுக்குள்ள வாய் தகராறு முற்றியதை பார்த்து என்ன என்னன்னு கேட்டு கூட்டம் கூடிடுச்சு. சம்சாரி ரெண்டு கைகளாலும் மாட்டையோட இரண்டு கைகளை பொத்தி கொண்டு, ஏய் இது உன் மாடுன்னு சொல்றல்ல, இந்த மாட்டு கண்ணுல, அதாவது இடது கண்ணுல பூ விழுந்திருக்கா அல்லது வலது கண்ணுல பூ விழுந்திருக்கான்னு சொல்லு பாப்போம் அப்படின்னு கேட்டான் அந்த சம்சாரி. கூட்டம் அவன் என்ன சொல்ல போறான்னு கவனிச்சுக்கிட்டே இருந்தது. இதுல மாட்டிக்கொள்வோமோன்னு பயந்த திருடன், எந்த கண்ணுல பூ விழுந்தா உனக்கு என்னையா, பேசாம மாட்டை விட்டுட்டு அந்த பக்கம் போறியா இல்லையா என்று சொல்லி சம்சாரி மேல பாய போகும்போது அவனை பிடிச்சுக்கிட்டு கூட்டத்தில் இருந்த ஒருவர் கேட்டார், மாடு உன்கிட்ட எத்தனை வருஷமா நிக்கி? ரொம்ப நாளா, அதை நான் தான் வச்சிருக்கேன். எங்கிருந்து வாங்கிட்டு வந்தேன் இந்த மாட்டை என்று கேட்டார் ஒருவர். எங்கிருந்து வாங்கிட்டு வரலையா, எங்க தொழுவுல ஈண்ட கண்ணுக்குட்டி இதுன்னு புழுகினான் அவன். சரி, இது நீ சின்ன வயசுல இருந்து வளர்த்த மாடு தானே? இப்போ சொல்லு, அந்த ஆள் கேட்கறதுக்கு பதில் சொல்லு. இடது கண்ணுல பூ விழுந்திருக்கா வலது கண்ணுலையா அப்படின்னு கேட்டாங்க. இடது கண்ணுல தான் அப்படின்னு சொன்னான் பதில. அந்த சம்சாரி அந்த ஆள் சிரிச்சுக்கிட்டே, சரியா சொல்லு, யோசிச்சு சொல்லு, பிறகு பட்டுக்கிட போற, அதாவது மாட்டிக்கிட போற அப்படின்னு சொன்னான். மாட்டின் கண்களை பொத்திய கைகளை எடுக்காமலேயே. தப்பாக சொல்லிட்டோமோ என்று நினைத்த திருடன் வாய் பிசகி சொல்லிட்ட அவசரத்துல வலது கண்ணுல தான் பூ விழுந்திருக்கு, உறுதிதான் என்று ஓங்கி சொன்னான். பொத்தி இருந்த இரண்டு கைகளையும் எடுத்துட்டு அங்கிருந்தவங்களுக்கு மாட்டோட கண்களை காமிச்சிட்ட சம்சாரி, திருட்டு படவா, திருடுனதும் இல்லாம பொய் வேறையா என்று பாய்ந்து திருடனை அடித்தான். அவ்வளவுதான். கூடியிருந்த கூட்டத்தில் இருந்தவங்க எல்லாம் அந்த திருடனுக்கு தங்களால முடிந்த அளவு தர்ம அடி கொடுத்து கொண்டிருந்த போது சம்சாரி தனது பிரியமுள்ள மாட்டை பிடிச்சு கொண்டு ஊரை பார்த்து நடந்தான்.